Hello friends, welcome to my channel. நான் இன்றைக்கி என்ன ரெசிபினா அவரைக்காய் வச்சு ஒரு பொரியல் செய்ய போகிறேன். ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இந்த மெத்தடில் செய்தீங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அது எப்படி செய்கிறதுன்னு சொல்லி நம்ம இப்போ பார்க்கலாம். அதுக்கு நான் ஒரு 1/4 கிலோ அவரைக்காய் எடுத்திருக்கேன். பிஞ்சு அவரைக்காய் தான். இதை நம்ம வந்து இப்போ நல்லா வாஷ் பண்ணிடலாம். ஒரு பாத்திரத்தில் கொஞ்சமாக தண்ணி எடுத்திருக்கேன். அதில் அந்த அவரைக்காய் போட்டு நல்லா அழுத்தி பிசையணும். நல்லா அழுக்கு இருக்கும். ஒரு 2 or 3 times இதை கழுவி எடுக்கணும். கலர் கூட சேஞ்ச் ஆகும். அந்த அளவுக்கு நல்லா அழுக்க இருக்கும். கழுவியாச்சு. இதை நல்லா பீசஸாக கட் பண்ணிடலாம். சின்ன சின்ன பீசஸாக ஒரே அளவாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இவ்வளோ இருக்குது. இப்போ நம்ம இதை குக் பண்ணலாம். ஒரு கடாய் நல்லா சூடாயிட்டு அதில் கொஞ்சமாக ஆயில் ஆட் பண்ணியிருக்கேன். அது கூடவே ஒரு 1/4 ஸ்பூன் கடுகு, ஒரு 1/4 ஸ்பூன் ஜீரகம், இது கூடவே ஒரு 1/4 ஸ்பூன் உளுந்தம்பருப்பு ஆட் பண்ணியிருக்கேன். இது கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலை. ஒரு பெரிய ஆனியன் எடுத்து கட் பண்ணி பொடிசாக கட் பண்ணி இதில் ஆட் பண்ணியிருக்கேன். இதை நல்லா வதக்கிடலாம். இந்த ஆயிலே நல்லா வதங்கட்டும். இது நல்லா வதங்குறதுக்காக வேண்டி நம்ம இதுக்கு தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிடலாம். அப்போ கொஞ்சம் ஈஸியாக வதங்கும். கொஞ்சமாக உப்பு ஆட் பண்ணியிருக்கேன். அந்த ஆயிலே அந்த ஆனியன் நல்லா வதங்கணும். நல்லா வதங்கியாச்சு. இப்போ வந்து நான் காரத்துக்காக வேண்டி ஒரு 3 வத்தல் மிளகாவை கிள்ளி ஆட் பண்ணியிருக்கேன். இதுக்கு பதில் நீங்கள் வத்தல் பொடி கூட ஆட் பண்ணலாம். இதுதான் காரம். இது கூட வந்து நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற அவரைக்காய் இருக்குல்ல, அதை நம்ம இதை ஆட் பண்ணுறோம். இதை நல்லா வதக்கணும். இந்த ஆயிலே நல்லா வதங்கணும். ஒரு 2 மினிட்ஸ் மினிமம், ஒரு 2 மினிட்ஸாகவும் இதை அப்படியே நல்லா வதக்கி கொடுக்கணும். அந்த ஆயிலே நல்லா வதங்கணும். இப்போ இதுக்கு தேவையான மஞ்சத்தூள் கொஞ்சம் ஆட் பண்ணியிருக்கேன். ஒரு 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள். நல்லா வதக்கி ஒரு 3 ஸ்பூன் வாட்டர் ஆட் பண்ணி இதை மூடி போட்டு மூடி வேக வச்சிடலாம். ஒரு 5 மினிட்ஸ் நல்லா வேகட்டும். நல்லா மேஷ் ஆகிட்டு நல்லா வெந்துட்டுது. உங்களுக்கு வாட்டர் காணாதுன்னா கூட ஒரு 2 ஸ்பூன் ஆட் பண்ணிடலாம். இது கூட நான் கொஞ்சமாக தேங்காய் துருவல் வச்சுருக்கேன், அதை ஆட் பண்ணுறேன். தேங்காவை அரைச்சி போடுறது பதிலாக இப்படி போட்டோன்னா ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இது அப்படியே நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். ரெடி ஆகிட்டு சூடான சுவையான அவரைக்காய் பொரியல் எல்லா ரைஸுக்கும் சூப்பர் காம்பினேஷன். நீங்களும் ஒருக்கா ட்ரை பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங். Please subscribe.